ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் லைனிங் பிளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு லைனிங் பிளவுஸ் கட்டிங் பண்ணி தச்சு பாருங்கள். ஃபினிஷிங் வந்து நல்லா பக்காவாக இருக்கும். இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இவங்க வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்கிறது வந்து சாஃப்ட் பூனம் சாரி தான். ஆனால் அவங்க உள்ள லைனிங் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹாட்டன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஹாட்டன் கிளாத்தில் கொடுக்கும் பொழுது அந்த ஹாட்டன் கிளாத் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சாஃப்ட் பூனம் சரியாக இருந்தாலும் நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், தூக்காது, கிளாத் வந்து தூக்காமல் இருக்கும். எப்பவும் நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஹாட்டன் ப்ளவுஸாக கொடுங்க. அப்போ நீங்கள் ஹாட்டன் ப்ளவுஸ் கொடுக்கும் பொழுது தான் நமக்கு போடுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த டிப்டாப் கிளாத் எடுத்து கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த டிப்டாப் கிளாத் எடுத்து கொடுக்குற கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ப்ளவுஸே தச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, கிளாத் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலைங்க, பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே புடவையோட துணி தூக்கிட்டு இருக்கு, இதோட ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது என்ன மிஸ்டேக் அப்படின்னா, நீங்கள் டிப்டாப் கிளாத் உள்ளுக்க கொடுக்கும் பொழுது எத்தனை டைம் நீங்கள் தண்ணியில் நினச்சாலும் சுருங்கவே சுருங்காது. அந்த ப்ளவுஸோட போய் மேல் துணி அந்த புடவையோட கிளாத்தில் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது. இங்கே பாருங்கள், இப்படி தூக்கிக்கும். இதே போல் இப்படி எடுத்து தூக்கிட்டு வந்துடும். இந்த துணி உள்ளே அது பாட்டுக்கு டெம்பராக இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா அது தூக்கிக்கும், ஒன்றோட ஒன்று கிளாத் ஒட்டாமல் இருக்கும். அதனால் கிளாத் ப்ராப்ளம் தான். ஆனால் நம்ம தைச்சவங்க மேலே ஒரு சிலர் குறை சொல்லுவாங்க, நீங்கள் தான் புரிய வைக்கணும். காட்டன் கிளாத்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திக்னஸாக எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் தண்ணியில் நினைக்க தேவையில்லை. காட்டன் ப்ளவுஸ்லேயே ரொம்ப மெலிசாக பேப்பர் மாதிரி எடுத்து லைட் அப்படியே தெரியும் பார்த்தீங்கன்னா, அப்படியே கையில் நம்ம உடம்புல வச்சு பார்க்கும் பொழுதே தெரியும். அதே போல் கிளாத் எடுத்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் தண்ணியில் ஒரு டைம் நினச்சி அதுக்கு பிறகு அயன் பண்ணி தைங்க. திக்னஸாக இருந்தால் நம்ம தண்ணியில் நினைக்க தேவையில்லை. இப்போ இது திக்காக இருக்கிறதுனால நான் தண்ணியில் அலசாமலேயே இப்போ லைனிங் ப்ளவுஸை கட் பண்ணிடுறேன். காட்டன் கிளாத் தான் இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடி பாட்டம் பிசுறு இல்லாமல் இதே போல் ஒரு 1/4 இன்ச் இப்படி நேராக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச் அளவு வச்சிங்கன்னா நமக்கு போதுமான அளவு. 2 இன்ச் வைக்க தேவையில்லை. லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிங்க. அதே உங்களுக்கு இடுப்புக்கு கரை வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3/4 இன்ச் 1/2 இன்ச் வைங்க போதும். இடுப்புக்கு கரை இந்த கஸ்டமர் கேட்கல, அதனால் நான் மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த கோட்டுக்கு மேலே இந்த அளவு ப்ளவுஸ் இப்படி இதே போல் வச்சுக்கலாம். இதே போல் இப்படி அளவு வச்சுட்டு நல்லா சரியாக அப்படி அளவு வச்சுக்கலாம். இப்போ எந்தெந்த இடத்துல நான் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ பின் கழுத்து எந்த இடத்துல இறக்க முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறேன். அதே கழுத்து அகலம் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக தள்ளி இந்த பக்கமாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே ஆம்கோல் சுற்றளவு எந்த பாயிண்டில் வந்து முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க்கு. அடுத்து தையலுக்காக மேலே ஒரு அரை இன்ச் பக்கம் தள்ளி மார்க் பண்ணிக்கணும். இப்படி நான் அடையாளப்படுத்திக்கிறேன். அடையாளப்படுத்திட்டு அடுத்து இந்த இடுப்பு பாட்டம் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கும், இதிலிருந்து பேக்கில் வந்து நம்ம டாட் பிடிப்போம், அதுக்காக ஒரு அரை இன்ச்சும், அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தையலுக்காக 1.5 இன்ச்சும் வைக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து 1.5 டாட் பிடிக்க அரை இன்ச்சு, தையலுக்காக 1.5 இன்ச்சு. அதே போல் இந்த இடத்துல இருந்தும் தையலுக்காக 1.5 இன்ச் அளவு வச்சுக்கணும். 1.5 இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்படி அடையாளப்படுத்தி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஷோல்டர் பிடிச்சு தைக்க அரை இன்ச் மேலே ஒரு டைம் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஷோல்டர் பிடிச்சு தைக்க. இப்போ ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்களா? அந்த ஃபஸ்ட்டு கோட்டிலேருந்து இதே போல் இப்படி பாஸ் ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கணும். இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு மேல் கோடு தையலுக்கான விட்ட கோட்டில் மார்க் பண்ணிடாதீங்க. அரை இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப், அவ்வளோதான். இதே போல் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு அடுத்து இந்த இடத்துல எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு கோட்டோட இதே போல் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் அளவு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த 1.5 இன்ச்சில் இதே போல் ஸ்கேலால் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ஷோல்டர் பிடிச்சது போக எனக்கு 5 வருது. 5ல் பாதி 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதே இந்த பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து 4 வருது. 4ல் பாதி 2 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஆம்கோல் சுருக்கம் கொஞ்சம் அளவு ப்ளவுஸில் இருக்குங்கிறாங்க, அதனால் நான் 1 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ யாராவது வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா 1 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அதே வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்குன்னா 1.25 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இதே வந்து கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக கேட்டிருக்காங்க. அப்போ அகலம் கேட்குறாங்களே அப்படின்னு நம்ம மேலேருந்து கழுத்தை அகட்டக்கூடாது. அந்த ஷோல்டர் அரை இன்ச் விட்டது போக அந்த பாயிண்ட்லேருந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 இன்ச் பக்கம் தள்ளி அப்படியே அகலமாக கொண்டு வந்து மேலே இந்த கோட்டோட வந்துடுறேன். இப்படி தான் நீங்கள் அகட்டி கழுத்தை கட் பண்ணணும். மேலேருந்தே நீங்கள் அகட்டி கழுத்தை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் யாராவது கழுத்து நல்லா அகலமாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மேலே ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சதுக்கு கீழே இருந்து தான் அகட்டி கழுத்தை நம்ம கட் பண்ணணும்.
இப்போ அடுத்து ஷோல்டர் கட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வளைவு நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து சுருக்கம் எதுவும் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து 1.5 இன்ச் தையலுக்கு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அதிலிருந்து இப்போ பேக் பார்ட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு சிசர் கட் கொடுங்க. அடுத்து இந்த 1.5 இன்ச் தையலுக்கு விட்ட இடத்துல அடையாளத்தில் ஒரு சிசர் கட் கொடுங்க. அடுத்து ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு சிசர் கட் இதே போல் இப்படி கொடுத்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆம்கோல் சுற்றளவை அளந்து பார்த்துக்கலாம். அந்த ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சதை அப்படி கையால் அப்படி மடிச்சுக்கிங்க. 1/2 இன்ச் அப்படி கையில் மடித்து அந்த 1.5 இன்ச்சு கையில் மடித்து இப்போ அப்படியே சுற்றளவு அளந்து பார்க்கலாம். அப்படியே ஷோல்டர்லேருந்து இதை அப்படியே மடித்து இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க. இப்போ கச்சிதமாக வந்துடும் நமக்கு, எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. ஆம்கோல் டைட்டாகவும் ஆகாது, லூஸாகவும் ஆகாது. இதே போல் இப்படி அளந்து பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம கை கட் பண்ணிடலாம். இப்போ கை கட் பண்ணும் பொழுது ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்க மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். முன்ன கரபாகம் ஆப்போசிட்டில் இருந்த மாதிரி மடித்தங்களா, இப்போ ஓப்பன் பகுதி நம்மளை பார்த்துருக்க மாதிரி மடிச்சுக்கிட்டா தான் கை கிளாத் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேயும் 1/4 இன்ச் வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் ஒரு 1/4 இன்ச் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நேராக நான் கிளாத்தை எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை ஒரு 1/4 இன்ச் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து லைனிங் கிளாத்தே கம்மியாக கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிளாத் கம்மியாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கைக்கு வந்து உங்களுக்கு கரை வருது. அப்போ கரை வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க அப்படின்னா நம்ம தையலுக்கு 1/2 இன்ச் மட்டும் அளவு வைங்க. அப்படியே கை வந்து பெரட்டி தைக்க போகிறோம், நம்ம வந்து எம்மிங் பண்ண போகிறது கிடையாது. அதனால் 1/2 இன்ச் மட்டும் வச்சா போதும். 1/2 இன்ச் அளவு வச்சு அப்படியே ஒரு ஸ்கேலால் கோடு. இப்போ 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கையோடைய ஹைட் அளவு வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் இதே போல் இப்படி வச்சு ஃபஸ்ட்டு கையோடைய ஹைட்டு எந்த இடத்துல கையோடைய உயரம் முடியுதோ அதுக்கு நேராக மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு கை சுற்றளவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கை சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, அடுத்து கையோடைய உயரம் ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க்கு. அதே ஆம்கோல் சுற்றளவு எந்த பாயிண்டில் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க்கு, அடையாளத்துக்காக இந்த இடத்துல ஒரு சென்டராக ஒரு மார்க்கு. இதே போல் இப்படி பண்ணியாச்சிங்களா? பண்ணிவிட்டு இப்போ டேப்பில் அளந்து பார்க்கலாம், 1.5 1.5 இன்ச் வருதா தையலுக்குன்னு. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச்.
அதே போல் இங்கேருந்து 1.5 இன்ச் வருதான்னு பார்க்கணும். சரியாக எனக்கு 1.5 இன்ச் வருது. நமக்கு அது 1.5 இன்ச்சு அந்த நம்ம வச்ச அளவு கரெக்டாக வந்ததுன்னா நம்ம ஒட்டு போட தேவையில்லை தைக்கும் பொழுது. இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கு அடையாளத்துக்காக இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து தையலுக்கான அளவு. தையலுக்கான அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மேல் கோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த மேல் கோட்டில் ஸ்கேலால் இதே போல் ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சென்டராக அப்படி மேல் கோடு தெரியுது பார்த்தீங்களா? தையலுக்கு விட்டம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு மார்க்கு இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து சரியாக ஒரு 1.5 இன்ச் அளவு வைங்க. 1.5 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ நான் தையலுக்கு 1.5 இன்ச் விட்டேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கும் இந்த மேலே 1.5 இன்ச் வச்சதுக்கும் கிராஸாக கோடு போடணும். இப்போ ஸ்கேல் எடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி கிராஸாக அப்படி கோடு போட்டுட்டு இப்போ எந்த இடத்துல நான் 1.5 இன்ச் தையலுக்கு விட்டனோ அந்த இடத்துல இருந்து டேப் அப்படி வைங்க. வச்சு பார்க்கும்பொழுது எனக்கு 6 இன்ச் வருது. அப்போ 6 இன்ச் அளவு வந்துச்சு அப்படின்னா 6ல் பாதி 3, 3 இன்ச் அளவு வச்சு கைக்குழி கட் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் வளைவு கொடுக்கணும். இந்த இடத்துலேருந்து கோட்டிலேருந்து இப்படி 1/2 இன்ச் இப்படி வளைவு கொடுத்துக்கிறேன். அடுத்து இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச் மேல் பேக்குக்கு வரணும். இந்த பாயிண்ட் வந்து கைக்குழி கட் பண்ணுறது ஃப்ரண்ட்டுக்கு வரணும். அவ்வளோதான். இதே போல் தான் கை கட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட கை சுருக்கம் இருக்காது. இப்போ அடியோடு கட் பண்ணிக்கலாம். இப்போ கை கிளாத்தை இதே போல் இப்படி அடியோடு கட் பண்ணிவிட்டு கைக்குழி கட் பண்ணும் பொழுது எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இந்த பிசுரை லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுருங்க. மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு சிசர் கட் கொடுங்க. இப்போ மேல் பீஸ் பாருங்கள், இந்த இடத்துல 1.5 இன்ச் தையலுக்கு சிசர் கட் கொடுத்துட்டு அந்த பாயிண்ட்லேருந்து மேல் பீஸ் 2 பீஸை மட்டும் இப்படி எடுத்து பாருங்கள், மேல் பீஸ் 2 பீஸை மட்டும் எடுத்து அப்படியே குடஞ்சி கைக்குழி கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்படி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுருக்கங்கிறது இருக்காது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட்டுக்கு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் பக்கம் விட்டுடுங்க. கொக்கி பெட்டி வி பெட்டி நம்ம பிடிச்சு தப்போம், அதுக்காக ஒரு 1/4 இன்ச் பக்கம் இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் பார்ட்டை அப்படியே நான் எடுத்து போட்டுக்கிறேன். இது வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு சிலர் கிராஸ் கட்டிங் வீடியோ போடுன்னு சொல்கிறீங்க. நான் ரெண்டு கலந்து கலந்து தான் போட்டு வரேன். கிராஸ் கட்டிங்ஸ் நேர் கட்டிங் ரெண்டு ப்ளவுஸும் மாற்றி மாற்றி தான் போட்டு வரேன். செக் பண்ணி பாருங்கள், கிராஸ் கட்டிங் ப்ளவுஸும் இருக்குது. இப்போ இந்த பேக் பார்ட்டை சுற்றி அப்படியே டிசி கட்டியெல்லாம் மார்க் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஆம்கோல் சுற்றளவு இந்த இடத்துக்கிட்ட மட்டும் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுங்க ஃப்ரண்ட் பார்ட்டில். ஏன்னா இந்த ஆம்கோல் டாட் பிடிப்பாங்கள்ல, அதுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ பாருங்கள், ப்ளவுஸே வந்து லைனிங் கிளாத்தே ரொம்ப கம்மி, அப்படியே கரெக்டாக வந்து நிற்கிது பாருங்கள் அந்த பாயிண்டில். இப்போ நான் ஸ்கேலால் இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு சைடில் 1.5 இன்ச் இருக்கான்னு அளவு வச்சு செக் பண்ணிக்கணும். தையலுக்கு 1.5 இன்ச் வருதான்னு பார்த்துக்கணும். துணி கம்மியாக இருக்கிறனால எனக்கு கரெக்டாக போதுமான அளவு. ஏன்னா பேக்கில் 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்ட மாதிரி ஃப்ரண்ட்லேயும் விடணும். இப்போ ஷோல்டர் 1/2 இன்ச் இங்கே மேலே பிடிச்சிருவோங்களா, இந்த இடத்துல இருந்து தான் நம்ம முன்கழுத்து அளவு இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் முன்கழுத்து இறக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். கொக்கிப்பட்டி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் முன்கழுத்து இறக்கத்தை அளவு வைக்க போகிறேன். இப்போ கொக்கிப்பட்டி இந்த பக்கம் இருக்குங்களா, இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு கொக்கி வர இதோட இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணும் பொழுது பாருங்க இந்த ஷேப்பில். இப்போ இறக்கம் வந்து எனக்கு 6 இன்ச் வருது, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வருது. இறக்கம் சரியாக 6 இன்ச் வருது முன்கழுத்து இறக்கம். அந்த 6 இன்ச்சுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த 1/4 இன்ச் விட்டதுலேருந்து 2.5 வைக்கணும். ஏன்னா அங்கே பிடிச்சிருவோங்கல்ல, இந்த பாயிண்ட்லேருந்து 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மேலே ஒரு கோடு. இந்த கோடு எதுக்கு அப்படின்னா தையலுக்கான கோடு. நம்ம கட் பண்ணும் பொழுது மேல் கோட்டோட கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம மடித்து தைக்கும் பொழுது அந்த கீழ்கோட்டு அளவு சரியாக வந்துடும். இப்போ இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப், அவ்வளோதான் முன்கழுத்துக்கு. இப்போ இதே போல் நீங்கள் கட்டிங் பண்ணி பாருங்கள், முன்கழுத்து நல்லா ரவுண்டாகவும் இருக்கும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அடுத்து கொக்கி பட்டி வி பட்டிக்கெலாம் நம்ம டாட் பிடிப்போம் பாருங்கள். அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த பட்டி ஜாயிண்ட் தையல் தைக்கல ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, பட்டி தையலுக்காக 1/2 இன்ச் தள்ளியும் அடுத்து சென்டராக ஒரு டாட் பிடிப்போம், அதுக்காக மறுபடியும் ஒரு மார்க். அப்போ 3 இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். பட்டி தையலுக்கும் டாட் பிடிக்கிறதுக்காகவும் 3 இடத்துல மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஷோல்டரை இதே போல் இப்படி சென்டர் பண்ணி இந்த மெயின் டாட் எந்த இடத்துல முடியுதோ, எந்த பாயிண்டில் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக தள்ளி கொஞ்சம் மார்க். அடுத்து சைடு அளவு, இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து பட்டி தையல் ஃபஸ்ட்டு ஒரு மார்க், தையலுக்காக கீழே ஒரு மார்க். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க.
இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்து சேஃப் கொடுத்து இதே போல் வரைஞ்சிட்டு அடுத்து இந்த இடத்துலேருந்து ஒரு எல் ஷேப். இப்போ இவங்களுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட சுருக்கம் இருக்கிறதுனால 1 இன்ச் தான் நான் அளவு வச்சேன். அதனால் இங்கேருந்து கம்மியாக ஒரு 1/4 இன்ச் மட்டும் கம்மி பண்ணி குடஞ்சி கட் பண்ணிக்கிட்டால் போதும். அரை இன்ச் வேணாம். ஏன்னா ரொம்ப அப்படி கீழே குடஞ்சி கட் பண்ணிட்டா டாட் வந்து நம்ம மெயின் அந்த ஆம்கோல் டாட் ரொம்ப சின்னதாக ஆகிடும் அளவு. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பட்டிக்கிட்ட இருக்குங்களா, இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், இந்த அகலத்தை ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை அளவு எடுக்கணும் டாட் மார்க் பண்ண. இப்போ இந்த இடத்துல இருந்து சரியாக 2.5 இன்ச் பக்கம் வருது. அப்போ 2.5 இன்ச் அளவு வந்துச்சு அப்படின்னா நான் இப்போ தையலுக்கு 1/4 இன்ச் விட்டது போக, பிடிச்சு தைச்சது விட்டது போக ஒரு 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து ஒரு 2.5 இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கே சென்டராக ஒரு மார்க். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அகலம் மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து உயரம், இந்த மெயின் டாட்டுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ நம்ம தையலுக்கும் சேர்த்து 2.5 இன்ச் வச்சுக்கலாம். இப்போ நான் தையலுக்கும் சேர்த்து 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டோடைய உயரம் உங்களுக்கு 13, 13.5 அதே போல் இருந்துச்சுன்னா டாட்டோடைய உயரம் 3 இன்ச் வரும். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டோடைய ஹைட் வந்து 11 இன்ச் பக்கம் இருக்கனால நான் 2.5 இன்ச் வச்சுக்கிறேன். மெயின் டாட் உயரம் 2.5 இன்ச். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வி மாதிரி கொடுத்து சேவ் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. அடுத்து இங்கேருந்து ஒரு 4 இன்ச் வருது. 4ல் பாதி 2 இன்ச் வச்சு சென்டராக மார்க் பண்ணி இந்த இடத்துல இருந்து ஒரு 3 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் கம்மி பண்ணி ஆம்கோல் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணணும். இப்போ 3 டாட் வந்து மார்க் பண்ணியாச்சுங்களா. இன்னுமே நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிடலாம். இப்போ அடியோட கட் பண்ணிக்கிறேன். அடுத்து நெக்கு, அடுத்து ஆம்கோல் சுற்றளவு, அந்த ரெண்டாவது கோடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோட்டோட அப்படியே 1/4 இன்ச்சு சேர்த்து குடஞ்சி கட் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுக்கணும், அப்போ தான் நமக்கு டாட் பிடிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்து பட்டி கிளாத். இப்போ பட்டி கிளாத் வந்து நீங்கள் அகலம் எப்படி மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தாங்களா அதை விட கொஞ்சம் கம்மியாகவே இருந்தாலும் கிளாத் பரவாயில்ல. இப்போ நான் அளவு வச்சு பார்க்குறேன் பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கேல் அளவு ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டோட அகலத்தை விட கொஞ்சம் கம்மியாகவே மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியோட உயரம். இப்போ இந்த கோட்டிலேருந்து பட்டி கிளாத்தோட உயரத்தை வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக மேலே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் சைடு பட்டி இப்படி வைங்க. இதே போல் அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க்கு, இதே போல் இப்படி பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம 2.5 இன்ச் அளவு வச்சோங்களா? இப்போ இந்த டாட்டோடைய தையலுக்கு விட்டது போக 2.5 இன்ச் பக்கம் அளவு வச்சோம். அந்த 2.5 இன்ச்சை இந்த பாயிண்ட்லேருந்து வைங்க. இப்போ இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச் அளவு வச்சு அதிலேருந்து 1 இன்ச் கம்மி பண்ணணும். 1 இன்ச் கம்மி பண்ணி பட்டி சேப் கொடுத்துக்குங்க. பட்டி சேஃப் இதே போல் கொடுத்தா தான் கப் ஷேப் நல்லாயிருக்கும். பட்டி கிளாத் வந்து ஒரு சிலர் வந்து சேஃப் கொடுக்காம கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக அமையாது. இப்போ அடியோடு கட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி கிளாத் கட் பண்ணியாச்சுங்களா? அடுத்து இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தேவைக்கேற்ப கட் பண்ணிக்கலாம் 2 பீஸாக. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தில் நான் கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இதே போல் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொக்கி பட்டி தைக்கும் பொழுது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸும் வி பட்டி தைக்கும் பொழுது டபுள் கிளாத்தும் கொடுத்துக்குங்க. கிளியாமல் வி பட்டி வந்து கொக்கி மாட்டி இழுத்தாலும் கிளியாத அளவுக்கு டபுள் கிளாத்தாக கொடுத்து ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ நம்ம புடவையோட கிளாத்தை கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கை கட் பண்ணிக்குவோம். இப்போ கை எந்த பக்கம் கரைபாகம் இருக்கோ கரை இருக்கோ அந்த சைடில் இப்போ உள்ள வெளியே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ கைக்கு நமக்கு ஆல்ரெடி நல்லாவே பளிச்சுன்னு தெரியும். ஒரு சில கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புடவையோட கிளாத்தில் உள்ள வெளியே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த கரை பாகத்தை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். கரை வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் லைட்டாக இருக்கும், வெளிப்பக்கம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதனால் கரையை வச்சு கண்டுபிடிச்சிக்கிங்க. இப்போ நான் 1 இன்ச் பக்கம் எக்ஸ்ட்ரா வச்சு இப்போ லைனிங்கை விட புடவையோட கிளாத்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணும் பொழுது இதே மாதிரி 1 இன்ச் எக்ஸ்ட்ராவே கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புடவையோட கிளாத்தும் ஓரளவுக்கு அதிகமாக இருக்குது, லைனிங் கிளாத்தும் கரெக்டாக அகலம் இருக்கிறதுனால நான் ஜாயிண்ட் எதுவும் கொடுக்க தேவையில்லை கைக்கு. இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ராவே நறுக்கியிருக்கேன். ப்ளவுஸ் வந்து தாராளமாக இருக்குது, அதனால் ஜாயிண்ட் எதுவும் கைக்கு கொடுக்க தேவையில்லை.
அடுத்து இந்த லைட்டாக இருக்க கரையை இடுப்புக்கு வேண்டாம் அப்படின்னு கஸ்டமர் சொல்லிட்டாங்க. இடுப்புக்கு கரை கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்தபடி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம்.
வெப்பநிலை ஒரு
இப்போ நான் டிசி கட்டியால் இதே போல் அப்படி அடையாளத்துக்காக உள்ள வெளியே எதுன்னு தெரியணும் அப்படின்னா இதே போல் டிசி கட்டியால் மார்க் பண்ணிக்கிங்க.
கணக்கின் ஒரு கேட்டாளற்ற
மார்க் பண்ணிவிட்டு இப்போ கிளாத்தை இதே போல் நான் மடித்து போட்டுக்கிறேன்.
ஒரு கேட்டாளற்ற தூய படிகத்தில்
இதே போல் இப்படி மடிச்சுட்டு
இறுதி நிலைக்கு தீர்க்கிறோம்.
இப்போ பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கும் அப்படி தான். இப்போ கைக்கு எப்படி 1 இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு கட் பண்ணணுமோ அதே போல் தான் இதுக்கும் கட் பண்ணணும்.
வெப்பநிலை ஒரு
இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ பேக் பார்ட்டு, இந்த பேக் பார்ட்டு நழுகாமல் இருக்கணும் கிளாத்து அப்படின்னா நீங்கள் சென்டராக நீடில் போட்டு குத்திக்கிங்க.
தூய படிகத்தின் வெப்பநிலை
இது வந்து ஃப்ரண்ட்டை இதே போல் இப்படி வச்சுக்கிறேன்.
நைட்ரஜன் வைத்து
பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் இதே போல் வச்சுட்டு சென்டராக அப்படி நான் நீடில் போட்டு குத்திக்கிறேன். ஏன்னா கிளாத்து நழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இறுதி வெப்பநிலை கூட்டல் விடியை வரைவு ஆறா
இப்போ இதே போல் போட்டுட்டு கிளாத்தை இந்த இடத்துலேருந்து நான் ஒரு அரை இன்ச் பக்கம் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
அழுத்தத்தில் படியிலோ அல்லது இறுதி வெப்ப மாறா கூட்டல் வியை பெறுவோம்.
அதே போல் இங்கேயும் அரை இன்ச்,
ஆறா கன அளவு அல்லது அழுத்தத்தில்
டோட்டலாக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வெட்டிக்கிறேன். இதே நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சுக்கு பதிலாக 1 இன்ச் கூட அளவு வச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்கும்.
இருந்தாலும் அதன் ஆரம்ப மற்றும் இறுதி நிலை மாறாத நிலைக்கு
இப்படி கிளாத்தை இதே போல் இப்படி எக்ஸ்ட்ரா தான் அளவு வச்சு கட் பண்ணணும்.
மாறாது. ஆறாத கன அளவு ஆறாத கன அளவு ஆறாத கன அளவு அல்லது அழுத்தத்தில் ஒரு நிலை ஒரு படியிலோ அல்லது பல படியிலோ இருந்தால் பல
இப்போ பேக் பார்ட்டு கட் பண்ணியாச்சுங்களா? அடுத்து ஃப்ரண்ட்டு.
படியிலோ இருந்தாலும் அதன் ஆரம்ப மற்றும் இறுதி அதன் ஆரம்ப
இப்போ இந்த நீடில் எடுத்துடுறேன்.
மற்றும் இறுதி நிலை மாறாத நிலைக்கு அவற்றின் மொத்த
இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கும் அதே போல் கட் பண்ணிக்கிங்க.
மற்றும் இறுதி நிலை மாறாத
ஆல்ரெடி ஓரளவுக்கு எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் அரை இன்ச் விட்டுக்குங்க. இல்லை இப்போ தான் நான் ரொம்ப புதுசாக பழகிறேன் அப்படின்னா நீங்கள் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு கட் பண்ணுங்கள்.
மொத்த என்தால்பி மதிப்பை மாறாது. அவ்வினையின் மொத்த என்தால்பி மதிப்பு மாறாது. ஆறா கன அளவு அல்லது அழுத்தத்தில் ஒரு நிலை ஒரு படியிலோ அல்லது பல படியிலோ இருந்தாலும் அதன் ஆரம்ப மற்றும் இறுதி நிலை மாறாத
நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக ஒவ்வொரு தோழிகளுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் அளவு ப்ளவுஸ் இல்லாமல் சொல்லிக் கொடுக்க சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு 40ஆக இருந்தாலும் 42, 38 எல்லாத்துக்குமே அளவு ப்ளவுஸ் இல்லாதையும் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டிங் வீடியோ போடுறேன்.
மதிப்பு மாறலாம்.
பூஜ்ய மதிப்பு.
அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சுங்களா. அடுத்து பட்டி கிளாத்.
வெப்பம்.
இப்போ எக்ஸ்ட்ரா வந்து டபுளாக மடித்து கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ புடவையோட கிளாத் எனக்கு அதிகமாக இருக்கிறதுனால லைனிங் பீஸ் வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஒவ்வொரு பீஸ் வந்து எடுத்துருக்குங்களா. இதை வந்து நம்ம டபுளாக மடித்து கொடுத்துக்கலாம்.
பூஜ்ய வெப்பநிலையில் ஒரு
அவ்வளோதான். லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம ஈஸியாக இப்போ கட்டிங் பார்த்துட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்ப்போம்.
பூஜ்ய வெப்பநிலையில் ஒரு குறைபாடற்ற பூஜ்ய வெப்பநிலையில் ஒரு குறைபாடற்ற தூய திரவத்தின் வெப்பநிலை சம பூஜ்ய.
Bye friends.